ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் முருங்கைக்கீரை சூப்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூப்புக்கு தேவையான பொருள் எடுத்து வச்சுக்கலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு வாணல் வச்சுக்கலாங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதும் 2 பட்டை 2 லவங்கப்பூ போட்டு பொரிய விடலாங்க. சின்ன வெங்காயம் 10 வெங்காயம் போட்டுக்கலாங்க. நான் 4 பேருக்கு தேவையான அளவு சூப்பு செய்ய போகிறேங்க, அதனால தாங்க. பூண்டு பல் 3 போட்டுக்கலாங்க. நல்லா வதங்கட்டோங்க. வதங்கினதும் தக்காளி பழம், பெரிய தக்காளி பழத்தில் அரை பழம் போட்டு இருக்கிறேங்க. சின்னதாக இருந்தால் முழுசாக போட்டுக்கலாங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கி விடலாங்க. முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதையே இதில் போட்டு நல்லா வதக்கி விடலாங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற விட்டு மிக்சியில் அரைச்சிக்கலாங்க. இப்போ அரைச்சாச்சு பாருங்கள். இந்த அரைச்ச பேஸ்ட்டை தண்ணி விட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு பாருங்கள், இது போல் கரைச்சிக்கலாங்க. எனக்கு 4 பேருக்கு 4 கிளாஸ் வேணுன்றதுனால 4 கிளாஸ் தண்ணி விட்டு இருக்கிறேங்க. அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாங்க. அந்த பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாங்க. நெய் போட்டுட்டு இதில் பட்டை லவங்கம் வேணும்னா போட்டுக்கலாங்க. எனக்கு வேணான்றதுனால வெறும் நெய் மட்டும் சேர்த்துக்கணுங்க. இப்போ அரைச்சி வச்சுக்கிற முருங்கைக்கீரையை இது போல் வடிகட்டி வச்சு வடிகட்டிக்கலாங்க. இப்போ நல்லா வடிகட்டிட்டு சாறு இல்லாமல் நல்லா வடிகட்டிடுங்க. அந்த சக்கையை எடுத்து போட்டுடலாங்க வெளியில். இப்போ இதை நல்லா கலந்து விடலாங்க. நல்லா கொதிக்கட்டுங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க.
இதில் ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கலாங்க. நம்மளுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு தூள் போட்டுக்கலாங்க. மிளகுத்தூள் போட்டுட்டு நல்லா கலந்து விடலாங்க. இப்போ இது கொதிக்கிட்டோங்க. அதுக்குள்ளே நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் கார்ன் மாவு எடுத்துக்கலாங்க. அந்த கார்ன் மாவில் கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சிக்கலாங்க, கட்டி இல்லாமல். கரைச்சி வச்சு இதை அதில் ஊற்றி நல்லா கலந்து விடலாங்க. அப்போ தான் நம்மளுக்கு ஜூஸ் நல்லா கட்டியாக கிடைக்குங்க. ரொம்ப தண்ணியாக இல்லாமல் திக்னஸ்ஸாக இருக்கிறதுனால அந்த போடுறோங்க. அது போடாமலேயும் நம்ம அப்படியே கூட சாப்பிட்லாங்க. இப்போ நல்லா கொதி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ கம கமன்னு நல்லா வாசனையாகவும் இருக்குதுங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. அவ்வளோதாங்க. இப்போ முருங்கைக்கீரை சூப்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு சாப்பிட்லாங்க. இப்போ இந்த சூப்பை குடிக்கும்போது இன்னும் கொஞ்சம் பெப்பர் போட்டுக்கலாங்க, வேணும்னா போட்டுக்கலாங்க. இது போல் வறுத்த கானையும் அதில் போட்டு கலந்து சாப்பிட்லாங்க. இப்படி சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதாங்க. இப்போ முருங்கைக்கீரை சூப்பு ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த சூப்பு டெய்லியும் ஈவினிங் டைமில் குடிக்கலாங்க. இது குடிக்கிறதுனால நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்குங்க, இரும்பு சத்து கிடைக்கும். ரத்த சோகை இருக்கிறவங்க இது டெய்லியும் குடித்தோம்னா ரத்த சோகை போகுங்க. ஈவினிங் டைமில் குடிக்கிறதுனால சூடாக மிளகுலாம் போட்டு இருக்கிறதுனால சளி கூட கேட்குங்க. இது போல் நம்ம வீட்டில் இது செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வருங்க.